சாம்பல் புதன் தினமான இன்று கிறிஸ்தவ மதத்தினரின் நாற்பது நாட்கள் விரதம் தொடங்கிய நிலையில் சென்னை சாந்தோம் தேவாலயத்தில் சிறப்பு வழிபாட்டுடன் நடைபெற்ற திருப்பலி குறித்து செய்தியாளர் மணிகண்டன் நேரலையில் தரும் தகவல்களை கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், இது குறித்தான விவரங்களை பகிர்ந்துக்கோங்க.
வணக்கம். கிறிஸ்தவ மக்கள் கொண்டாடக்கூடிய பண்டிகைகள்ல, கடைபிடிக்கக்கூடிய பண்டிகைகள்ல ஈஸ்டர் பண்டிகை மிகவும் முக்கியமான பண்டிகையாக பார்க்கப்படுகிறது. இந்த ஈஸ்டர் பண்டிகைக்கு முன்பாக நாற்பது நாட்கள் நோன்பு தவக்காலம் என கிறிஸ்தவ பொதுமக்கள் கூறுவர். அந்த தவக்கால துவக்க தினமான சாம்பல் தினம் இன்று உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ரோமன் கத்தோலிக் மற்றும் சிஎஸ்ஐ கிறிஸ்தவர்களால கடைபிடிக்கப்படுகிறது. இன்றைய தினத்துலதான் அந்த தவக்காலத்தின் துவக்க நாளாக, அந்த நோன்பை துவக்கும் நாளாக இந்த திருப்பலிகளும் அதே போல நெற்றியில விபூதி பூசுவது கொள்ளும் நிகழ்வும் நடைபெறுவது வழக்கம். அந்த அளவுல தமிழகத்துல புகழ்பெற்ற பேராலயங்களாக இருக்கக்கூடிய வேளாங்கண்ணி உள்ளிட்ட பல்வேறு இடங்கள்ல அதிகாலையிலிருந்து கிறிஸ்தவ மக்கள் நேரடியாக தேவாலயங்களுக்கும் பேராலயங்களுக்கும் சென்று நடக்கக்கூடிய சிறப்பு திருப்பலிகள்ல கலந்து கொண்டு அங்கிருக்கக்கூடிய அருட்தந்தைகள் மூலமாகவும் ஆயர் மூலமாகவும் நெற்றியில சிலுவை வடிவத்திலான அந்த விபூதியை பூசிக்கொள்வார்கள். அதென்றால் சாம்பல் புதன் என்று கூறுகிறார்கள். இந்த நாற்பது நாள் காலம் என்பது கடவுளின் முன்பு யாருமே ஒன்றுமே இல்லை என்பதை நிரூபிக்கும் விதமாக நெற்றியில அந்த சாம்பலை பூசி மண்ணுக்கு மண்ணிலிருந்து பிறந்த உயிர் மண்ணுக்குத்தான் என்பதை நிரூபிக்கும் விதமாக பல்வேறு தத்துவங்களை உள்ளார்ந்த தத்துவங்கள் உள்ளடக்கிய விதமாக இந்த சாம்பல் புதன் கடைபிடிக்கப்படுகிறது. அந்த அளவுல சென்னை சென்னையில இருக்கக்கூடிய புகழ்பெற்ற தேவாலயங்கள், பேராலயங்களாக இருக்கக்கூடிய சாந்தோம் பேராலயத்துல இந்த சிறப்பு திருப்பலி காலை முதலே நடைபெற்று வந்தது. பொதுமக்களும் அதே போல அவர்களது குழந்தைகளுடன் காலையிலிருந்தே வர தொடங்கி திருப்பலிகள்ல கலந்து கொண்டு நெற்றியில விபூதியை பூசி சாம்பல் புதனுடன் அந்த தவக்காலத்தை துவங்கி இருக்கின்றனர். இன்றிலிருந்து நாற்பத்தி ஐந்தாவது நாள் ஈஸ்டர் திருநாளாக கொண்டாடப்படுகிறது. இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த இந்த பண்டிகை கிறிஸ்தவ மக்களால மிகப்பெரிய அளவுல கடைபிடிக்கப்படக்கூடிய, கொண்டாடப்படக்கூடிய முக்கிய விழாக்கள்ல ஒன்றாக இருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.